ஒரு தனிநபர் வருமானத்துக்காக வந்து இப்படி வந்து சீர்கெட்ட நிலைமையை வந்து நிச்சயமா வச்சிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய masubramaniam அமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியாது. அங்க போனீங்கன்னா வந்து கான்ட்ராக்ட்ல விட்டுருக்காங்க, யாருமே வந்து சரியா வந்து பாக்குறது இல்ல. நான் சொல்றேனே, அந்த மருந்து சீட்டு வழங்குறதுல இருந்து, மாத்திரை வழங்குறதுல இருந்து, ரத்த பிரிவுல இருந்து, எக்ஸ்ரே எடுக்கிறதுல இருந்து அத்தனையுமே வந்து கான்ட்ராக்ட்ல விட்டதுனால அங்க இருக்க பிள்ளைகளுக்கும் அங்க இருக்கவங்களுக்கு வந்து எங்க போன எது போனோம்னு தெரியல. ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும்னா, அமைச்சர்கள் அமைச்சர்கள் வர டைம்ல, அதிகாரிகள் வர டைம்ல அங்க இருக்கக்கூடிய இந்த டீனோ ஆர்எம்ஓ வந்து என்ன பண்றாங்கன்னா சரி செய்யறாங்க.
ஓகே,
இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து அருமையான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இது வந்து உண்மையில இந்த திட்டங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான். ஆனா தினந்தோறும் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போயிட்டு இருக்கான்.
போயிட்டு இருக்காங்க.
ஐந்து நிமிஷம் செலவு எங்கிட்ட இருக்கு. கிராமப்புறத்துல இருந்து வராங்க, கிராமப்புறத்துல குக்கிராமத்துல இருந்து வரக்கூடிய படிப்பு இல்லாத மக்கள் வரும்போது அவங்க கிட்ட இதே இதுதான், இந்த சிஸ்டம் தான் கேட்கறாங்க.
ம்,
அவங்க என்ன பண்றாங்கன்னா பல பேர்கிட்ட கேட்டு அதை வாங்கி போறதுக்குள்ள நூறு பேர் என்பது வந்து இருநூறு பேர் ஆயிடுது. NAM TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்து வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் வல்லரசு அவர்கள். தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களில் nalam kakum stalin என்ற ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்துள்ளார். அது சம்பந்தமாக நம்முடைய வல்லரசிடம் கருத்துக்களை கேட்போம். வணக்கம் வல்லரசு, சொல்லுங்க.
வணக்கண்ணே, எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கா?
சிறப்புண்ணே. நம்முடைய முதல்வர் திரு மு க stalin அவர்கள் இன்று வந்துட்டு தமிழகத்துல முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு இடங்களை முகாம்களை ஏற்படுத்தியிருக்காங்க.
முகாம்கள்ல. ஆமா.
இது வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் அடுத்த ஒரு வருட காலங்களுக்கு தொடர்ந்து நடை நடைபெற போகிறது.
உம் உம் சரி, இந்த முகாம்ல வந்து என்னென்ன பரிசோதனைகள் பண்றாங்கன்னு சொல்லிட்டு விவரமா கொடுத்திருந்தாங்க. இப்ப பொதுவா வந்து என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேங்களேன். கடந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு வந்து என்னுடைய துணைவியார் அழைத்து போயிருந்தேன். ஆனா அங்க வந்து என்னன்னா டாக்டர்கள் வந்து குறை சொல்ல முடியாது.
ஓ
டாக்டர்ஸ் வந்து அவ்வளவு அற்புதமா வந்து பாக்குறாங்க, அது எதுவுமே இல்லை. ஆனா இடைநிலையில் இருக்கக்கூடிய, அதாவது எப்படின்னா கியூல நிக்கும் போதே என்ன பண்றாங்கன்னா வரிசையா நிக்கிறாங்க. ஜிஹெச் நான் சொல்றது வந்து சென்னையில இருக்க ஆஹ் ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனை நடந்தக்கூடிய ஒரு எனக்கு நடந்த ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா ஆஹ் ஒரு மறக்க முடியாத அனுபவம் கூட சொல்லலாம்.
பொது மருத்துவம் அனுபவம்.
ஏன்னா நம்ம விவரம் தெரிஞ்ச ஆளே வந்து திக்க முடியாத ஆடிட்டோம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ஒஸ்ட் ஒரு சில சிஸ்டங்கள்லாம்.
ஓ
அதை நான் வந்து அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகிட்ட நான் சொல்லியிருக்கேன்.
ம்
முதல்ல வந்து சீட் வாங்குறதுக்கான இடத்த நிக்க வைக்கிறாங்க. அந்த இடத்த வரிசையில நிக்கும் போது என்ன கேட்கறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆதார் கார்டு அது வந்து பிளிங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு என்னன்னா ஆண்ட்ராய்ட் போன் வச்சிருக்கேன். உடனே வந்து சொல்றாங்க ஓடிபி நம்பர் வருது, நம்ம அது சொல்றோம். அதுல கிட்டத்தட்ட வந்து என்னன்னா ஒரு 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 ஆளுக்கு வந்து ஒரு ஐந்து நிமிடம் செலவாகுது.
ஓகே.
ஐந்து நிமிடம் செலவாகுது. சரி, எங்கிட்ட இருக்கு. கிராமப்புறத்துல இருந்து வராங்க.
ம்
கிராமப்புறத்துல குக்கிராமத்துல இருந்து வரக்கூடிய படிப்பு இல்லாத மக்கள் வரும்போது அவங்க கிட்ட இதே இதுதான் இந்த சிஸ்டம் தான் கேட்கறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா பல பேர்கிட்ட கேட்டு அதை வாங்கி போறதுக்குள்ள நூறு பேர் என்பது வந்து இருநூறு பேர் ஆயிடுது. சோ வந்து அந்த நேர விரயமாகுது.
நேர விரயமாகுது,
அங்கேயே வந்து மன உளைச்சல் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
சரி, அங்கிருந்து என்ன இருந்தாங்கன்னா நம்மளுடைய எந்த நோய்க்கு சம்பந்தமா நம்ம போய் பார்க்க போறோம்னா நீங்க ஐந்தாவது மாடிக்கு போங்க அப்படின்றாங்க. அந்த ஐந்தாவது மாடிக்கு நம்ம வந்தோம். ஐந்தாவது மாடிக்கு வந்த பிறகு அங்க என்னன்னா டோக்கன் சிஸ்டம், இங்க கியூ, அங்க டோக்கன் சிஸ்டம்ன்றாங்க.
கேவ்.
அங்கேயே டோக்கன் சிஸ்டம். சரிங்க, டோக்கன் சிஸ்டம் வந்து வாங்கலாம், ஆஹ் அந்த இது எடுத்து போய் கொடுத்த பிறகு இல்ல இல்ல நீங்க போயிட்டு ஒரு நோட்டு வாங்கிட்டு வாங்க அப்படின்றாங்க.
ம் ஓ அதுல குறிப்புகளை ரெக்கார்ட் கிரியேட் பண்றாங்க
ரெக்கார்ட் கிரியேட் பண்றது ஒரு நோட்டு. சரி, நல்ல இதுதான். ஆனா நான் என்ன சொல்றேன்னா அந்த நோட்டு கீழேயே வந்து தகவல் சொல்லியிருக்கணும்.
சொல்லிருக்கணும்.
அந்த சீட்டு கொடுக்கும் போது ஏமா நீங்க போகும்போது ஒரு நோட்டு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தா ஒண்ணுமே இல்லை. ஐந்தாவது மாடிக்கு போயிட்டு அங்கிருந்து நான் திரும்பி வரேன். ஏன்னா லிப்டுக்கு வந்து ஒரு கால் மணி நேரம் நிக்க வேண்டியது இருக்கும்.
ம்
திரும்பி வந்து கீழே வரும். கீழே வந்து அந்த நோட்டு வாங்கிட்ட பிறகு அந்த டோக்கன்ல வந்து அவங்க எப்போ கூப்பிடுறாங்களோ அந்த நேரத்துலதான் வந்து உள்ளக்கு போயிட்டு வந்த பிறகு அங்கிருந்து என்ன பண்றாங்கன்னா ரத்த பரிசோதனைன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க.
உள்ள போக முடியும்.
அங்கேயும் போயிட்டு என்னன்னா கியூ தான். அங்க பல மணி நேரம் காத்திருந்து அங்க அதெல்லாம் சோதனை எல்லாம் முடிச்சிட்டு பிறகு சரி அங்க இருந்து என்னன்னா இன்னொரு பிளாக்குக்கு போங்க, இன்னொரு பரிசோதனைக்கு சொல்லிட்டு இப்படியே அலைக்கிளை அடிச்சு கிட்டத்தட்ட ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒருத்தர்கிட்ட போய் கேட்கிறோம். மருத்துவர் அங்க கவுண்டர்ல இருக்கிறவரு, அவருக்கு அந்த இடம் எங்க இருக்குதுன்னு கூட தெரியாம அவர் தவறான டைரக்ஷன் கொடுக்குறாரு. நீங்க போங்க, அது பின்னாடி ஒரு பில்டிங் இருக்கு, அங்கதான் வந்து பாப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அங்க போய் போகும்போது என்னன்னா ஒரு லிப்ட்ல ஏறுறோம். லிப்ட்ல ஏறும் போது அந்த லிப்ட்ல இருக்கக்கூடிய ஏதோ வானத்துல இருந்து குதிச்சா போல அவ்வளவு ஒரு மரியாதைக்கு கீழ்த்தரமான முறையில அங்க வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் வந்து பேசுற விதங்கள் இருக்கு பத்தியா, ஆஹ் இது உண்மையில கண்டிக்கிறது. இது சம்பந்தமா வந்து ஜிஹெச் உடைய ஆர்எம்ஓ கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன்.
ம்.
அந்த லிப்ட் மேன் அங்க நடந்த கசப்பான சம்பவம் எல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து விவரமா சொல்லியிருக்கேன். சார் இப்படி எல்லாம் வந்து டாக்டர்ஸ் எல்லாம் அவ்வளவு அழகா பாக்குறீங்க, ஆனா வந்து இங்க நடக்கக்கூடிய கடைநிலை ஊழியர்களுடைய அந்த பக்குவம்னா படிக்காதவங்க வந்து நிறைய பேர் கான்ட்ராக்ட்ல போட்டிருக்காங்க.
இந்த இடைநிலை கடைநிலை ஊழியர்களோட ஒரு பக்குவம் இல்ல. ம்.
ஜிஹெச்ல போய் பாத்தீங்கன்னா ஒரு கும்பல் உட்காந்துட்டு இருக்கு, எல்லாமே வந்து இளைஞர்கள் தான். இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது தப்பு இல்லை. ஆனா அது ஒரு நீங்க ஒரு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு போனா எப்படி ஒரு கனிவா பேசுவாங்க. எப்பவுமே வந்து ஒரு மருத்துவமனைக்கு வந்தோம்னு வச்சுங்களேன், அவங்க எரிச்சலை விட்டு வந்தோம்னா அவங்களே வந்து நொந்து நூலாகி வேதனையில வந்திருப்பாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு முதலமைச்சர் கூட பேசும்போது மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்களை நோயாளிகள் என்று அழைக்கக்கூடாது, மருத்துவ பயனாளிகள் என்று அழைக்கணும்.
ஆமா, அருமையான இது பயனாளிகள், ஆமா மருத்துவ பயனாளிகள் சொல்லி அவர் சொல்லியிருக்காரு.
அவங்க வந்து அன்போடு கனிவோடு நீங்க பேசுற பேச்சிலே அவங்க நோய் குணமாகணும்.
ஆனா இதே வந்து இந்த திட்டங்கள் மட்டும், இந்த முகாம் மட்டும் போதாது. ஒரு நாளைக்கு என்ன பண்ணணும்னா அமைச்சர்கள் அமைச்சர்கள் வர டைம்ல, அதிகாரிகள் வர டைம்ல அங்க இருக்கக்கூடிய இந்த டீனோ ஆர்எம்ஓ வந்து என்ன பண்றாங்கன்னா சரி செய்யறாங்க, தூய்மைப்படுத்துதோ இல்ல இது பண்ணுதோ.
ஓகே,
ஆனா அவங்க திடீர்னு வந்து இவங்க இவங்களுக்கே தெரியாம ஒரு ரகசியமான ஒரு குழுவை உருவாக்கி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு அரசு மருத்துவமனைக்கு போய் பார்க்க சொல்லணும், செக் பண்ண சொல்லணும். இம்மீடியட்டா அவங்க மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி முதலமைச்சர் இதே நடவடிக்கை எடுத்தாருன்னா அவருடைய புகழ் இன்னும் அதிகமா இருக்கும்.
சிறப்பா இருக்கும்.
ஏன்னா இப்ப வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இது என்னன்னா ஒரு ஃபுல் பாடி செக்அப் அப்படின்னு சொன்னா கூட ஒரு குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாயில இருந்து நாலாயிரம் ரூபாய் ஒரு நபருக்கு ஆகுது.
ஆமா,
பொதுவா வந்து என்னன்னா ஒரு பாமர மக்கள் என்ன பண்றான்னா அவனுடைய மருத்துவமனைனா அரசு மருத்துவமனை தான் அவன் நம்புறான். சோ அங்க இருக்கக்கூடிய நான் சொன்னல ஆரம்ப காலகட்டத்துல இருந்து அங்க போய் முடிக்கிற ஏன்டா வரும் போனான்னு சொல்லிட்டு சலிச்சு போயிட்டு இப்போ நாமளே வந்து ஓரளவுக்கு விவரமானவங்க, ஒரு ஒரு ஃபீல்டுல இருக்க மீடியால இருக்கக்கூடிய பர்சனே வந்து இவ்வளவு ஒரு அலைச்சல் இதுன்னா வச்சுக்கோங்க.
சரியா
நம்ம யாரும் இல்லை, நம்ம எல்லாத்துலயும் ஒரு பாமர மக்கள் ஒரு இதுவுமே தெரியாத வரவங்களாம் வந்து இப்படி ஒரு அழைக்குகள் என்பது சத்தியமா வந்து இல்ல இல்ல அரசாங்கத்துக்கு தான் அத்தனை கெட்ட பேரும்.
உண்மையில வந்துட்டு
இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து அருமையான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் இது வந்து உண்மையில இந்த திட்டங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான். ஆனா தினந்தோறும் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போயிட்டு இருக்கான், பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து போயிட்டு இருக்கான்.
போயிட்டு இருக்காங்க.
அப்ப போயிட்டு இருக்க டைம்ல என்ன பண்ணோம்னா இந்த இது நான் இது எங்களுடைய ஒரு ஒரு கருத்து தான், இதுதான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லல.
கரெக்டா? இப்போ
இவ்வளவு அவல நிலைகள் இருக்கு மருத்துவமனையில வந்து சுகாதார கேடு.
இல்ல
நீங்க போய் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், உள்ளுக்குள்ள போய் பாத்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணா மட்டும்தான் அங்க போனீங்கன்னா வந்து கான்ட்ராக்ட்ல விட்டுருக்காங்க, யாருமே வந்து சரியா வந்து பாக்குறது இல்ல. நான் சொல்றேனே, அந்த மருந்து சீட்டு வழங்குறதுல இருந்து மாத்திரை வழங்குறதுல இருந்து ரத்த பிரிவுல இருந்து எக்ஸ்ரே எடுக்கிறதுல இருந்து அத்தனையுமே வந்து கான்ட்ராக்ட்ல விட்டதுனால அங்க இருக்க பிள்ளைங்களுக்கும் அங்க இருக்கவங்களுக்கு வந்து எங்க போன எது போனோம்னு தெரியல.
ம்
எங்க போனா எங்க செய்யணும்னு தெரியல.
எந்த
ஒரு தனிநபர் வருமானத்துக்காக வந்து இப்படி வந்து சீர்கெட்ட நிலைமையை வந்து நிச்சயமா வச்சிருக்காங்க. இது வந்து நம்மளுடைய masubramaniam அமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா நமக்கு தெரியாது. ஆனா அங்க இருக்கக்கூடியது இன்சூரன்ஸ் சொல்ற பேர்ல வந்து உடனே முதல்வர் காப்பீடு திட்டங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அது நிறைய பேர் இல்லைன்னா அந்த ஸ்பாட்ல என்ன பண்ணணும்னா ஒரு முகாம் போல வச்சிருக்கணும். நீங்க போடுறீங்களே இப்போ இதுக்கு முன்னாடி வந்து உங்களுடன் stalin சொல்லிட்டு அந்த திட்டங்கள் ஒவ்வொரு கேம்பா போடுறாங்களே, இது போல மருத்துவமனையில வந்து முதலமைச்சருடைய காப்பீடு இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்க வந்து ஒரு பிரான்ச் போல அந்தந்த மருத்துவமனையில போட்டீங்கன்னா இப்ப இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவ முகாம் அந்த இது காப்பீடு இல்லாதவங்களுக்கு என்னன்னா உடனடியாக எடுக்கிறதுக்கான ஒரு வசதி வாய்ப்புகள் இருக்கும்.
ஆனா இப்ப உங்க உங்க stalin இல்ல ஆமா இப்போ இப்ப அது ரொம்ப இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு வந்துட்டு ஒரு ஒரு முக்கியமான திட்டம், அதை நீங்க வரவேற்கிறீங்க, அதை குறித்து நம்ம பேசுறோம். ஆனா அதே நேரத்துல வந்துட்டு இதே துறையில் இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடு. சோ அரசு சிறப்பாக இருக்கு, அரசோட திட்டங்கள் சிறப்பாக இருக்கு, ஆனா அதோட எக்ஸிகியூஷன், அதோட செயலாக்கம் பெறும்போது இது போல இடர்பாடுகள் வந்துட்டு அரசோட அந்த கவர்மெண்டோட அந்த பாடியில எக்ஸிகியூஷன் இந்த பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. இப்போ வந்துட்டு ஒரு ஒரு மூத்த பத்திரிகையாளரா நீங்களே வந்து உங்களோட தனிப்பட்ட உங்களோட அனுபவத்தை நீங்க பகிர்ந்துட்டீங்க.
ஆமா, என்னுடைய அனுபவத்தை பாருங்க, எனக்கு நடந்த வந்து கஷ்டமான சம்பவத்தை நான் வந்து பகிர்ந்துக்கிட்டேன்.
ஆமா, பகிர்ந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா
இது எனக்கு மட்டும் நான் பகிர்ந்தல, அங்க சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட நான் சொல்லியிருக்கேன், உங்களுடைய அரசு மருத்துவமனையில இப்படி எல்லாம் இருக்குங்க.
இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வந்து இப்ப வந்து ஒரு டாக்டர் வந்து ப்ரொஃபஷனலா ஒரு நான்கு நான்கு ஐந்து வருடங்கள் அவங்க எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு பேசிக்காவே அவங்களுக்கு வந்து ஒரு ப்ரொஃபஷனலிசம் உள்ள இருக்கும், இயற்கையாகவே இருக்கும். அங்க பணிபுரியக்கூடிய இரண்டாம் நிலை கடைநிலை ஊழியர்கள் அவங்களுக்கு வந்து இதே அளவுக்கு ஒன்றான ஒரு ட்ரைனிங் அம்மா அவங்களுக்கு கிடைக்குதான்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இரண்டாவது, அரசாங்கங்கள் ஏன் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த மாதிரி கான்ட்ராக்ட் பேஸ் ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டார்ஸை உள்ள என்கேஜ் பண்ணி அப்படி உள்ள கொண்டு வர்றதுன்றது வந்து அவங்களோட அரசாங்கத்துக்கு ஒரு பொருளாதார சுமையை வேணா குறைக்கலாம். ஆனா அவங்களுக்கு ப்ராப்பரா அவங்க வந்து ப்ராப்பரா அவங்களுக்கு ட்ரைனிங் கிடைக்குதா, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு நோயாளியை அணுகக்கூடிய அணுகுமுறை அவங்களுக்கு பயிற்றுவிக்கப்படுகிறான் என்பது குறித்து ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுப்பிருக்கீங்க.
இல்ல, அது வந்து அங்க நான் பார்த்ததுல வந்து அங்க நிச்சயம் அப்படி இல்லை. ஏன்னா பிள்ளைங்களுக்கு சொல்றது தப்பு. அதுக்கு பாவம் வந்து வேலை கிடைக்கல, நமக்கு ஏதாவது வேலை கிடைச்சா வந்து வந்து சேர்றாங்க. நீங்க சொன்னீங்களே அருமையான இதுதான், அவங்களுக்கு முறையா வந்து என்னன்னா பயிற்சி கொடுக்கணும். அந்த பயிற்சி என்பது இல்ல, அந்த பிள்ளைங்களுக்கு தெரியல. ஏதோ டிகிரி முடிச்சாங்க வந்து எல்லாமே கேட்டோம்னு வச்சுங்களேன், பிஇ முடிச்ச பசங்க தான் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு பாக்குறதுக்கு. ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து குடும்பத்துடைய சூழ்நிலை குறைகள், குறைந்த சம்பளத்துக்கு வந்து பணியில அவங்களுக்கு வந்து என்னன்னா குறைந்த சம்பளத்தினால முறையான இப்படி எல்லாம் நீங்க வந்து மருத்துவமனை வர்றவங்களுக்கு வந்து இப்படி எல்லாம் நீங்க வந்து வரவேற்பு கொடுக்கணும், இப்படி நீங்க சொல்லணும்.
அவங்க குறைவா குறைந்த சம்பளத்திற்கு அந்த பணியில் அமர்த்தப்பட்டிருக்கலாம். ஆனா நம்முடைய முதல்
தவறான தகவல்லாம் யாருக்கும் தராதீங்க, தெரியலன்னா யாருக்குமே கேட்டு நீங்க சொல்லுங்க.
இப்ப நம்ம கூட வந்து அரசு மருத்துவமனைகளை நம்ம வந்து
சாதாரண மக்கள் என்னங்க சொன்ன அடிப்படை வசதி தாங்க பண்றோம். அவனுக்கு தேவை என்னன்னா நல்ல குடிநீர், நல்ல சாலை வசதி, மின்சார தடை இல்லாம வரணும், மருத்துவ வசதி, இலவச கல்வி, இதுதாங்க வந்து சாதாரண மக்கள் தேர்வு செய்து.
இல்ல உண்மை. இப்ப வந்து
இப்போ முதல்வர் வந்து என்னன்னா ஆஹ் உங்களுடன் stalin அந்த திட்டங்கள் வந்து உண்மையில வந்து எல்லாமே வரவேற்கிறாங்க.
stalin,
காரணம் என்னன்னு வச்சுங்களேன், போயிட்டு எல்லா தாசில்தார் ஆபீஸ்ல வேலையை போயிட்டு அலைஞ்சு கிழிஞ்சு சீ போடான்னு எடுத்துட்டு வரான் பாரு, லஞ்ச பேரவு எல்லாம் அதெல்லாம் இல்லாம டைரக்டா அதிகாரியை வைத்து அந்த இந்த முதல்வன் படம் பாத்தீங்களா, அர்ஜுன் ஸ்டைல்ல பண்றாங்க.
ஆமா ஆமா
அது வந்து என்ன காலதாமதமா பண்ணாங்க, நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு முடிய டைம்ல பண்றாங்க.
பண்றாங்க,
இதே மூன்று ஆண்டுகள் இந்த திட்டத்தை துவங்கிருதுன்னு வச்சுங்களேன், இன்னும் நல்லா பேசப்படும்.
பேசப்பட்டிருக்கோம்.
ஒரு ஆண்டு இல்ல. இப்பவும் நான் என்ன சொல்றேன்னா, அங்க வேலைக்கு வர திட்டங்கள் அருமை, நீங்க பண்ற செயல்பாடுகள் இருந்தா அங்க ஒழுங்கா செய்யறாங்களான்னு சொல்லிட்டு அதை பார்க்கணும். இது வந்து டாக்டர்ஸுடைய வேலை இருக்காது. டாக்டர் வந்து அந்த மருத்துவர்கள் மட்டும்தான் நோயாளி பயனாளிகளை மட்டும்தான், நோயாளிகள் நம்ம சொல்லக்கூடாது, பயனாளிகளை மட்டும்தான் வந்து பார்க்கக்கூடிய அவருக்கு கரெக்டா இருக்கும். இந்த சின்ன சின்ன இது சரி பண்ணிட்டாரு. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்களா இந்த இபி டிபார்ட்மெண்ட், இந்த குடிநீர், இது நிறைய இருக்கு பிரச்சனைகள்.
நம்ம
இப்ப இபி டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவோம்னா, இப்ப தெரிஞ்ச யாருன்னா சமூக சேவகர்களோ இல்ல வட்ட செயலாளரோ இல்ல வேற யாரோ கட்சிக்காரங்களை வந்து தொடர்ந்து இந்த மக்கள் பிரச்சனை பேசும்போது போனே எடுக்க மாட்டான், பிளாக் பண்ணிடுறாங்க, மொபைல் நம்பர் பிளாக் பண்ணி வச்சிடறான்.
நிறைய இருக்கு. ஆனா அரசாங்கம், ஒரு முதல்வர் எந்த அளவுக்கு சிறப்பான திட்டங்களை போட்டாலும்
ஊழியர்கள் அங்க அங்க அதாவது அரசு என்னதான் திட்டங்கள் கொண்டு வந்தாலும் அங்கு பணியாற்றக்கூடிய வேலையாட்கள் சரியில்லைன்னா ஒண்ணுமே இல்லை.
அந்த அதிகாரிகள் வேலை ஆட்களோட அவங்களோட எஃபர்ட் தான் அங்க நிறைய தேவைப்படுது.
கண்டிப்பா வேணும். அவர் அந்த மாவட்டத்துடைய கல்வியாளர் போ அதிகாரி போனாலுமே அந்த ஸ்கூல் என்ன பண்ணுவாங்க, முன்கூட்டியே சொல்லிடுவாங்க பசங்களுக்கு.
அன்னைக்கு மட்டும் முன்கூட்டியே சொல்லிடுவாங்க, அன்னைக்கு மட்டும் அவங்க கொஞ்சம்.
அதுதான் அங்க அமைச்சர் போறாங்க உடனே அமைச்சர் என்ன பார்ப்பாரு, எல்லாம் ஒவ்வொருத்தர போய் கேட்கும் போது என்ன பண்ணுவாங்க, கூடயே இருப்பாங்க, அது சம்பந்தப்பட்ட அதிகாரிங்க கூட இருப்பாங்க.
ஆனா வந்துட்டு அரசோட திட்டங்கள் வந்துட்டு போய் சேரணும்.
நான் சொல்றேன் வந்து அரசாங்கம் எப்படி வந்து இதெல்லாம் வந்து உண்மையில வந்து இந்த திட்டங்கள் வரவேற்கிற அதே நேரத்துல வந்து இந்த எஞ்சியுள்ள நாட்கள் இருக்குல்ல, தயவு செய்து வந்து அரசு மருத்துவமனை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் இருக்கக்கூடிய அந்த அவல நிலைகள் படுத்தினால் மட்டும்தான் உண்மையிலே வந்து சுகாதாரத்துறை சுகாதாரமாக இருக்கும்.
ஆமா இருக்கும்.
அமைச்சர் வந்து எடுப்பாரு, முதலமைச்சர் அமைச்சரே செய்யலைன்னா முதலமைச்சருக்கு தகவல் கொடுக்கணும். யாருமே இங்க இருக்கக்கூடிய அந்த இடையில இருக்கக்கூடிய ஆட்கள் யாருமே என்னன்னா நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு இது போல வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு இருக்கக்கூடிய அவல நிலைகளை தீர்ப்பதற்கு ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு வந்து மருத்துவமனைக்கு போறது அங்க இருக்கக்கூடிய டீனுக்கும் தெரியக்கூடாது, ஆர்வமுக்கும் தெரியக்கூடாது.
சோ வந்து ஒரு
ரகசியமா கண்காணிச்சு என்ன பயனாளிகள் மருத்துவ பயனாளி, ஆமா மருத்துவ பயனாளிகள் போல அவங்களோட இருந்து அங்க நடக்கக்கூடியதுல படம் பிடித்து காமிச்சு இம்மீடியட்லா எல்லாரையும் வந்து பண்ணா மட்டும்தான் இன்னும் நல்லா இருக்கும்.
ஒரு நல்லா இருக்கும்.
நிச்சயமா வல்லரசு இந்த திட்டம் வந்து மக்களிடம் போய் கண்டிப்பா சேரும். நம்ம வச்சிருந்த கோரிக்கையை வந்து தமிழக முதலமைச்சர் வந்து நிறைவேற்றுவார் சொல்லிட்டு நம்ம நம்பிக்கையோட காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.